Thalaivar Rajinikanth நடிப்புல வருகிற பத்தாம் தேதி பொங்கல் விருந்தாக வெளிவர இருக்கும் படம் petta. இந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் எவ்வளவுக்கு ஆயிருக்கு என்ற விவரம் வெளியாகி இருக்கு. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். petta படத்தோட பட்ஜெட் நூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி, பிரிண்ட் அண்ட் பப்ளிசிட்டிக்கு அஞ்சு கோடி. ஆக மொத்தம் petta படத்தோட மொத்த பட்ஜெட் நூத்தி அறுபது கோடி. நூத்தி அறுபது கோடிக்கு எடுக்கப்பட்ட petta படத்தை எவ்வளவுக்கு பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்பதை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ஐம்பத்தஞ்சு கோடிக்கு அட்வான்ஸ் அமௌண்ட்ல ரெட் ஜெயண்ட் வாங்கியிருக்காங்க. கேரளா ரைட்ஸ் வந்து எட்டு கோடிக்கு போயிருக்கு. தெலுங்கு டப்பிங் ரைட்ஸ் வந்து இருபத்தஞ்சு கோடிக்கு போயிருக்கு. கர்நாடகா ரைட்ஸ் வந்து பன்னெண்டு கோடிக்கு போயிருக்கு. நார்த் இந்தியா ரைட்ஸ் வந்து முப்பது கோடிக்கு போயிருக்கு. ஓவர்சீஸ் வந்து நாற்பது கோடிக்கு போயிருக்கு. ஆடியோ ரைட்ஸை சோனி மியூசிக் மூணு கோடியே ஐம்பது லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க. Satellite and digital rights Sun TV கிட்டே இருக்கு. இதனோட மதிப்பு ஐம்பது கோடி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆக மொத்தம் இருநூத்தி இருபத்தி மூணு கோடியே ஐம்பது லட்சத்திற்கு petta படம் ரிலீஸுக்கு முன்பே பிசினஸ் ஆயிருக்கு. petta படத்திற்கு நூத்தி அறுபது கோடி முதலீடு செய்த தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸுக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு கோடியே ஐம்பது லட்சம் லாபம் கிடைச்சிருக்கு. அதுவும் petta படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே இவ்வளவு பெரிய லாபம் கிடைச்சிருக்கு. petta படத்தை பற்றின இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.